வணக்கம், நான் உங்கள் நெல்லை ஜோதிடர் பாரதி ராஜா. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலண்டரில் குளிகை நேரம்னு ஒரு நேரம் உண்டு. அந்த நேரத்தை பற்றி நிறையவங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. நிறையவங்களுக்கு குளிகை நேரம் அப்படிங்கிறது என்னன்னு தெரிய கூட தெரியாமல் இருக்கும். குளிகை அப்படின்னா குளிகன் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா, சனீஸ்வர பகவானுக்கும் ஜேஷ்டா தேவிக்கும் மகனாக பிறந்தவர். இந்த குளிகை நேரத்தில் எந்த நே என்ன விஷயங்கள் பண்ணலாம், என்ன விஷயம் பண்ணக்கூடாதுன்னு நிறைய விஷயங்கள் இருக்குது. அதாவது இந்த குளிகை நேரத்தில் நன்மையான விஷயங்கள் பண்ணால் அது பல்வேறு மடங்கு பெருகும். தீமையான விஷயங்கள் பண்ணால் அதுவும் பல்வேறு மடங்கு பெருகும். அதனால் இந்த குளிகை நேரத்தில் தினமும் ஒவ்வொரு ஒரு ஒரு நாளைக்கு ஒவ்வொரு டயத்தில் வரும். அந்த கிழமை அந்த குளிகை நேரங்கிறது வரும். அந்த குளிகை நேரம் வரக்கூடிய அந்த நேரத்தில் நீங்கள் யார்கிட்டயாவது கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா, அந்த கடன் தொகையில் ஒரு சிறிய தொகையை நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா அந்த கடனை மிக விரைவில் அடைக்க முடியும். ஏதாவது சேமிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அந்த டயத்தில் பேங்க்கில் போய் பணம் போட்டீங்க அப்படின்னா அந்த பணத்தை சேமித்தா அந்த பணம் நிறைய அதிகமாக சேமிக்க முடியும். தங்கத்தில் ஏதாவது இன்வெஸ்ட் பண்ணணும், இல்லை நீங்கள் கோல்டு எதுவும் நகை வாங்கணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அந்த குளிகை நேரத்தை பயன்படுத்தினா பல்வேறு மடங்கு பெருகும். நன்மையான விஷயங்கள், ஒரு அன்னதானம் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னாலும் அந்த குளிகை நேரத்தில் பண்ணால் மேற்கொண்டு அதிகமான நபர்களுக்கு அன்னதானம் கொடுக்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி தரும். நன்மையான விஷயங்கள் எது குளிகை நேரத்தில் பண்ணாலும் அது பல்வேறு மடங்கு பெருகும் அப்படின்னு சொல்லி முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அது போக இந்த குளிகை நேரத்தில் இறந்தவர் உடல் எடுக்கிறது, கடன் வாங்கிறது, இந்த மாதிரி நெகட்டிவான விஷயங்கள் அந்த குளிகை நேரத்தில் நம்ம பண்ணக்கூடாது. பண்ணுனா அதுவும் மீண்டும் மீண்டும் நம்மளை வரும். அதனால் இந்த குளிகை நேரத்தில் நல்ல விஷயங்கள் நல்லபடியாக செஞ்சீங்கன்னா அது பல்வேறு மடங்கு பெ பெருகி உங்களுக்கு ஒரு அபரிதமான மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுத்தி தரும். இந்த குளிகை நேரத்தை அனைவரும் பயன்படுத்தி நல்லபடியாக உங்கள் வாழ்வில் மாற்றம் கிடைக்கணும். எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தனை பண்ண. நன்றி, வணக்கம்.